Hi hello welcome back to A N Entertainment. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, பல வருடமாக விஜய் மக்கள் இயக்க தொண்டர்கள், விஜய் ஆதரவாளர்கள் எப்படா தளபதி விஜய் கட்சி ஆரம்பிப்பார்னு எதிர்பார்த்த தருணம் இப்போ நிறைவேறிருக்குன்னு சொல்லலாம். சில நாட்களாக தளபதி விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு டாக் போயிட்டு இருந்த நேரத்தில் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம்னு தலைப்பில் மூணு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு.
அமரேந்திர பாகுபலியாகிய நான்.
அதன் தொடக்கத்திலேயே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற வள்ளுவன் வாக்கோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, பல நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நான் எவ்வளோ தான் செஞ்சாலும் ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டுமே சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர முடியாது. ஒரு பொலிட்டிக்கல் பவர், அரசியல் அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழக மக்கள் அனைவருக்கும் நான் செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி, அதனால அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு.
தற்போது உள்ள அரசியல் சூழலை பற்றி டைரக்டாக அட்டாக் பண்ணி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் சாதி மதங்களாக மக்களை பிரித்து ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்கு ஒரு முட்டுக்கட்டைகளாக நிறைந்துள்ளது அப்படின்னு தற்போது உள்ள அரசியல் சூழலை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு.
சாதிக் கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னிற் செழித்திடும் வையம்.
அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மதமற்ற, லஞ்சம் ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இத்தகைய அரசியலோடு நம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்பால் அனைவரும் சமம் என்கின்ற ஒரு கொள்கை பற்று உடையதாக ஒரு அரசியல் கட்சி இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை நான் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம மக்கள் அனைவரும் ஒன்றால் சேர்ந்தால் மட்டும்தான், அதாவது மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்கிறார்.
மக்களை மிஞ்சின அதிகாரமும் இல்ல, அரசாங்கமும் இல்ல.
அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, என்னோட தாய் தந்தைக்கு அப்புறம் பேர் புகழ் எல்லாமே கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள் தான், தமிழ் சமுதாயம் தான். அவங்களுக்காக தமிழ் சமுதாயத்திற்கு என்னால் முடிந்த உதவிகளை கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதை விட என்னால் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்ட காலம் எண்ணம்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, எண்ணி துணிக கர்மம் என்பது வள்ளுவன் வாக்க சொல்கிறாரு. எண்ணி துணிக கர்மம் அப்படின்னா ஒரு செயலை நல்லா யோசித்து செய்யணும், செஞ்சிட்ட பிறகு அதை யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற வள்ளுவன் வாக்க சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அவரோட தலைமையிலான கட்சி துவங்கப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறார்.
இதற்கு முன்னதாக இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னையில் ஒரு பொதுக்குழு கூட்டி கட்சி தலைவர் மற்றும் தலைமை செயலக நிர்வாகிகளை சட்ட விதிகளுக்கு உட்பட்டு முறைப்படி தேர்ந்தெடுத்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விருப்பம் போல அரசியல் மாற்றத்தை கொண்டு வரதே நமது இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மக்களை சந்தித்து தமிழ்நாட்டு மக்களின் வெற்றிக்கும் உயர்வுக்குமான கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம்னு எல்லாத்தையும் அறிவிச்சிட்டு தன்னோட அரசியல் பயணம் தொடரும்னு சொல்லியிருக்கிறார்.
பிகிலே, கப்பு முக்கியம் பிகிலே.
அது மட்டும் இல்லை, வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிட போவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் எந்த ஆதரவும் கொடுக்க போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொன்னதால் இந்த ரெண்டு வருஷத்தில் ஜனநாயக முறைப்படி பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பு வலுப்படுத்துவது, பணிகளை தீவிரமாக செயல்படுத்துவது மற்றும் கட்சி தொண்டர்களை அரசியலமைப்புப்படுத்தி அவர்களை அமைப்பு ரீதியாக தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணி நடைபெறும்னு சொல்லியிருக்கிறார். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, என்னை பொறுத்தவரையும் அரசியலுங்கிறது ஒரு தொழில் அல்ல, ஒரு புனிதமான மக்கள் பணி. அதில் உள்ள உயரம், ஆழம், நீளன்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறது நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, முன்னோர்கள் பலரிடமிருந்து பல பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கைன்னு சொல்லியிருக்கிறார். தற்போது நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் இருக்குது, அதை முடிச்சுட்டு கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாமல் முழுமையாக மக்களின் சேவைக்கான அரசியலில் ஈடுபடுவேன்னு சொல்லிட்டு, அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன்னு சொல்லி இப்படிக்கு உங்கள் விஜய் அப்படின்ட்டு முடிக்கிறார்.
நிஜத்துல முதலமைச்சரானா முதலமைச்சரா நடிக்க மாட்டேன், உண்மையா இருப்பேன்னு சொல்ல வந்தேங்க.
கட்சி ஆரம்பிக்கும் போதே எதற்கு நான் அரசியலுக்கு வர்றேன், எப்படி என்னை தயார்படுத்துகிறேன், தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, எந்த மாதிரியான அரசியல் பண்ண போகிறாருனோ இவரோட கொள்கையும் கிட்டத்தட்ட சொல்லிட்டார்.
லஞ்சம், ஊழல் இதெல்லாம் ஒழிக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதெல்லாம் நான் எடுப்பேன்.
வருங்காலங்களில் தளபதி விஜயோட அரசியல் நடவடிக்கை எப்படி இருக்குது, அதுக்கு மக்கள் கருத்து எப்படி இருக்குன்னு பார்ட் டூ வீடியோவில் பார்ப்போம்.
பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.